புரட்சியாளர், மக்கள் தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இப்படின்லாம் ஒரு பேரை சொன்னா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அந்த ஜென்சி இளைஞர்கள் சொல்லுவாங்க. அதாவது மூளை சலவை பண்ணப்பட்ட பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்கள் யார அப்படின்னு பார்க்கும்போது ஓஸ்மான் ஹாதி. யார் இந்த ஓஸ்மான் ஹாதி அப்படின்னா இவருக்கு ஒரு 32 வயசு இருக்கும். இவரு தான் பங்களாதேஷ்ல இளைஞர்களுக்கான அந்த ஒரு போராட்டத்தை நடத்துதான் அப்படின்ற பேர்ல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1-2 வருஷம் இருக்கும். யார் அப்படின்னா ஷேக் ஹசீனாவா பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு வர வச்சாங்க. இப்ப இந்தியாவில் அவங்க தஞ்சம் புகுந்திருக்காங்க. யூனுஸ் அப்படின்றவருடைய அரசாங்கம் பங்களாதேஷ்ல வர்றதுக்கு இந்த ஓஸ்மான் ஹாதியும் அவர் கூட சேர்ந்த மாணவர்களும் பண்ண போராட்டம் முக்கிய காரணம். இந்த ஓஸ்மான் ஹாதி அதோட நிறுத்திக்கிடல, தொடர்ந்து இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை பங்களாதேஷ்குள்ள பண்ணாரு. இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலமான நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு எதிராகவும் ஒரு சில கருத்துக்கள் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில யூனுஸ்னுடைய அந்த இடைக்கால அரசாங்கம் கண்டிப்பா மாறணும், அங்க ஒரு தேர்தல் நடக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்காங்க. அதை தொடர்ந்து அங்க தேர்தல் பிப்ரவரி மாசத்துல நடக்க போகுது. தேர்தல் பிரச்சாரமும் நடக்குது. இந்த ஓஸ்மான் ஹாதி தேர்தலில் பங்கேற்று அதன் மூலியமா நாட்டினுடைய உச்சபட்ச பதவியை அடையணும் அப்படின்ற நோக்கத்தோட இருக்காரு. சரி, இவருடைய நோக்கம் இதான் இருக்கு. ஆனா அந்த நோக்கத்தை அவரால் நிறைவேற்ற முடியல. இங்கதான் என்ன ஆகுது அப்படின்னா மர்ம நபர்கள் அவரை சுட்டு கொல்லுதாங்க. அவரை தாக்கால வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுதாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களே மெடிக்கல் விசா எடுத்துட்டு இந்தியா வரும்போது ஓஸ்மான் ஹாதி மாதிரியான புரட்சியாளர்கள் எல்லாம் தாக்கால வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணா என்ன மரியாதை பங்களாதேஷ் தலைநகர்ல, அவரை சிங்கப்பூருக்கு கொண்டு போங்க அப்படின்னு கொண்டு போனாங்க. அங்க அவர் மூளைச்சாவு அடைஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருது. இதை தொடர்ந்து பங்களாதேஷ் முழுக்க இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் அப்படின்றது நடக்குது. பங்களாதேஷ்ல என்ன ஒரு சின்ன விஷயம் நடந்தாலுமே அதுக்கு காரணம் இந்தியா அப்படின்னு சொல்லி இந்தியா மேல பழி போட்டு அங்க இப்ப ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய யூனுஸ் அவர்கள் இந்திய எதிர்ப்பை மக்கள் மத்தியில கொழுந்து விட்டு எரிய வச்சு அதன் மூலியமா நாட்டுப்பற்ற உருவாக்குறேன் அப்படின்ற பேர்ல ஆட்சியில இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்காரு, ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பேசியிருக்காரு இந்த ஓஸ்மான் ஹாதி. ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்திருக்கு. அப்போ இவருடைய இந்த மரணம், அதுவும் குறிப்பா யாரோ மர்ம நபர்கள் சுடுதாங்க அப்படின்ற போது அங்க பங்களாதேஷ் முழுக்க ஒரு விஷயம் பரப்பப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தா இந்தியா தான் பின்னாடி இருக்கு அப்படின்னு. சரி, அடுத்து ஒரு போராட்டம் அப்படின்னு சாறை சாறையா இந்த இளைஞர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. இவங்க எல்லாமே யார் அப்படின்னா அந்த சோசியல் மீடியால வரக்கூடிய நியூஸை பார்த்து அதை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த பங்களாதேஷ், பாகிஸ்தான், துருக்கி மாதிரியான நாடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு கேம்பெயினை சோசியல் மீடியால பண்ணுதாங்களா, அதன் மூலியமா மூல செலவைப்பட்ட இளைஞர்கள் தான் இந்த பங்களாதேஷ்ல அடுத்து தெருவில் இறங்கி போராட்டம் பண்ற இந்த இளைஞர்கள். இவங்க மிகப்பெரிய அளவுல இந்திய எதிர்ப்பு ஒரு விஷயத்த பண்ணுதாங்க.
இந்தியாவுடைய தூதரகத்தை முற்றுகையிட்டாங்கல்ல, அது கூட இது சம்பந்தமாக தான். ஏன்னா பங்களாதேஷ்ல நீங்க வந்து ஸ்திரத்தன்மையை கெடுத்தீங்க அப்படின்னா, அதாவது ஓஸ்மான் ஹாதிக்கு இந்த மாதிரி நடந்ததுனால அதுக்கு காரணம் இந்தியாவா அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிட்டு இந்திய தூதரகத்தெல்லாம் முற்றுகையிட்டாங்க. பிரச்சனை பெருசாகவே அதெல்லாம் கைவிட்டுட்டு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை குறிவைக்க ஆரம்பிக்காங்க. பங்களாதேஷ்ல 8ல இருந்து 10% சிறுபான்மையினர் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா இந்தியாவுல பெரும்பான்மை மதமா கருதப்படுதாங்கல்ல, அவங்க பங்களாதேஷ்ல சிறுபான்மை மதமா இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையில இந்த ஜென்சி பங்களாதேஷ் போராட்டக்காரர்கள் என்ன ஒரு விஷயத்த கன்ஸ்ட்ரக்டிவா ப்ரொபகண்டா பண்ணாங்க அப்படின்னா, இந்தியா காரணம், இந்தியா யாரோட அசோசியேட் ஆயிருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மதம் அப்படின்னா உலகம் இந்தியாவை பார்க்கும். ஸோ அவங்க பங்களாதேஷ்ல சிறுபான்மையினராக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எதிரான அந்த ஒரு விஷயத்த கட்டவிழ்த்து விடணும் அப்படின்றது பங்களாதேஷ்ல இந்த போராட்டத்தின் மூலயமா நடக்கு. அங்கே சிறுபான்மை மத பங்களாதேஷினுடைய சிறுபான்மை மதத்தினுடைய வழிபாட்டு தலங்கள் தகர்க்கப்படுது. அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னா, திபு சந்திரதாஸ் அப்படின்னு ஒரு இளைஞர் இருக்காரு. இவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. இவரு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அவங்க இளைஞர்களுக்கு எதிராக பேசிட்டாரு, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு அவரை போட்டு அடிக்காங்க. அடிச்சு கொன்னு அவரை வந்துட்டு ஒரு மரத்துல தொங்க விட்டு தீயை வச்சு கொளுத்துதாங்க. இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த மனசாட்சியே இல்லாம பங்களாதேஷ் ஜென்சி எதிர்காலம் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எங்க புரட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இளைஞர்கள் கைத்தட்டி சிரிச்சு வீடியோ போட்டோ எடுத்து சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல போஸ்ட் பண்ணி அதை கொண்டாடுதாங்க. இந்த ஒரு விஷயம் பங்களாதேஷ்க்கு கடுமையான எதிர்ப்பை உலகத்துல இருக்கக்கூடிய சிவில் சமூகத்தின் மத்தியில கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பங்களாதேஷ்ல இருக்கிறவங்க சிவில் சமூகமா அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஆதரிக்காங்க அப்படிங்கும்போது அங்க நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும். ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய சிவில் சமூகம் யூனுஸ் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்க பேரளவுல ஒரு விசாரணை அப்படின்றத கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த திபு சந்திரதாஸ் இறந்ததே சோசியல் மீடியாவை பார்த்து தான் அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்திருக்கு. பங்களாதேஷ் மாதிரியான நாட்டிலலாம் இந்த மாதிரியான இளைஞர்களுக்கான நீதியை எதிர்பார்க்கலாமா? அவங்க அப்பா இப்போ எந்த ஒரு விஷயமுமே பண்ண முடியாம அந்த குடும்பமே ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய திபு சந்திரதாஸை இழந்து நிர்கதியா நிக்கி, அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய இந்த மாதிரியான இந்த ஜென்சி இளைஞர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் நடந்தது உண்மை. இந்த ஒரு விஷயத்தினுடைய வீடியோ நம்ம சோசியல் மீடியால பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் மனதுருகிருவாங்க. ஸோ இந்த ஓஸ்மான் ஹாதி கொல்லப்பட்டதை அடுத்து இப்பேற்பட்ட ஒரு பெரிய பிரச்சாரத்தை நம்ம பண்ணி பங்களாதேஷ்குள்ள தேசப்பற்று அப்படின்றத ஒன்று கிரியேட் பண்ணோம்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் மாணவர்கள் அந்த அமைப்பு ஜெயிக்கும். அப்போ முகமது யூனுஸ்க்கும் ஒரு லிவரேஜ் கிடைக்கும், பங்களாதேஷ்குள்ள அவருடைய ஆட்சி தொடரலாம். ஸோ இந்த மாதிரியான பல அரசியல் கணக்கால இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்கள் மக்கள் பாதிக்கப்படுதாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா இன்னைக்கு திப்பு சந்திரதாஸ் அப்படின்றவருடைய அந்த ஒரு கொடூர மரணம் இருந்துகிட்டு இருக்கு.
இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதோட மட்டும் இல்லாம பங்களாதேஷ்க்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே இந்தியா தான். அப்பேற்பட்ட ஒரு இந்தியாவுக்கு எதிராக இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுதாங்க அப்படின்னா அப்ப அவங்க எந்த அளவுக்கு ஒரு பிரச்சாரத்துக்குள்ள போய் மூளை சலவை பண்ணப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை பத்தின உங்க கருத்துக்களை கீழே எழுதுங்க.